லாக் ஆயிடும், திருப்பி அதால வர முடியாது. பின் மாட்டினதுக்கு அப்புறம் இதை எடுத்து இதை ஓபன் பண்ணி
Hi hi, யாராவது இருக்கீங்களா? நான் பேசுறது கேட்குதா? ஹாய். ரெண்டு பேர் லைவ்ல இருக்கீங்க. Hi bro, hi hi அண்ணா. Sanjay Ravi, hi hi bro, hi. எப்படி இருக்கீங்க ப்ரோ? ஹாய். ஒரு பத்து பேராவது வந்தால் நம்ம கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன். ஹாய் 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 நான் what about you? நான் ஹாய் ஹாய். நம்ம டாக் சம்மந்தமாட்டு நம்ம கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன். நம்ம சேனலும் டாக் சம்மந்தமாட்டு தான் நிறைய வீடியோஸ் எல்லாம் நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். ஆ ஒன் செகண்ட் வெயிட் பண்ணு. நம்ம வீட்டில் நம்ம டாக் எல்லாம் வளர்த்தும் போது நம்ம அது எப்போவுமே எடுத்து நம்ம கொஞ்சி எல்லாம் நிறைய விளையாடுவோம். விளையாடுற அந்த சமயத்துல எல்லாம் நம்ம டாகு ஃபேஸ்ல எல்லாம் நம்ம ஹிஸ் பண்ணுவோம். அந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. Dhirthi channel, hi bro, hi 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 sister, வணக்கம். எப்படி இருக்கீங்க சிஸ்டர்?
நான் இன்னைக்கு ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன். அதில் அந்த டாகை நம்ம ஃபேஸில் எல்லாம் கிஸ் பண்ண இது கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணும்போது டாகோட அந்த மவுத் இதுல எல்லாம் நிறைய பாக்டீரியா எல்லாம் இருக்கும். அந்த பாக்டீரியா எல்லாம் நமக்கு நிறைய பாதிப்புகளை எல்லாம் கொண்டு வர முடியும். நிறைய வியாதிகள் எல்லாம் அது மூலமாட்டு நமக்கு வரும். ஃபைன் பிரதர், நீங்கள் நலமா? நலம் சிஸ்டர், நலம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் அந்த ஷார்ட் வீடியோ போட காரணமே இன்னைக்கு காலையில் நான் ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் நிறைய தொடர்ந்து ரெண்டு வீடியோ பார்த்தேன். அதனால தான் நான் அந்த மாதிரி நான் ஷார்ட் வீடியோ போட்டேன் இன்னைக்கு. ஏன்னா அந்த டாகை எடுத்து அதுக்கு ஃபேஸில் எல்லாம் கிஸ் பண்ணியாங்க நிறைய பேர். கிஸ் பண்ணதுனால நிறைய பாதிப்புகள் எல்லாம் வரும். அது தெரியாமல் அவங்க பண்ணியாங்க. அவங்க அந்த ஒரு வீடியோக்கு வேண்டி மட்டும்தான் அவங்க அது பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு நம்ம மக்கள் எல்லாம் நிறைய பேர் அது மாதிரி டாகை எடுத்து கிஸ் பண்ணுவாங்க. அது அடிக்கடி பண்ணிகிட்டே இருப்பாங்க. பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய நோய் தொற்றுகள் எல்லாம் வரும். ஏன்னா டாகு தேவையில்லாத இடத்துல எல்லாம் போயிட்டு ஸ்மெல் பண்ணிகிட்டே இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே போட்டு வளர்த்தினாலும் அந்த டாகோட வாயிலெல்லாம் நிறைய பாக்டீரியா எல்லாம் இருக்கும். அதனால நமக்கு நிறைய பாதிப்புகள் எல்லாம் வரக்குள்ள நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால பெட்ஸ் வளர்க்குறவங்க யாரும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. ரக்கஸ் டே கடலை முத்து கருப்பா இருந்தாலும் கலையாதாண்டா இருக்கு. Okay, super super bro. ரொம்ப ஃபன்னியா இருக்கு. ஆ thank you. அப்புறம் சொல்லுங்க ப்ரோ. கமாண்டர் சூப்பரா இருக்கு. ரக்கர்ஸ்.
அதுபோல் நம்ம டாக் வளர்க்கும் போது கண்டிப்பாட்டு நம்ம வேக்சின் போடணும். வேக்சின், டிவார்மிங் நம்ம கம்பல்சரி ஆட்டு நம்ம போடணும் நம்ம வீட்டில் வளர்க்கிற டாகுக்கு. அந்த மாதிரி வேக்சின் நம்ம போட்டு வளர்க்கும் போது டாகோட லைஃப்பை நம்ம ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம சேவ் பண்ண முடியும். அபிநயா குட் ஈவினிங் அண்ணா. Good evening sister, good evening. Revathi ji, Charlie. அது மாதிரி நம்ம டிவார்மிங்கான நம்ம டேப்லெட்டில் வாங்கி கொடுக்கும்போது நல்ல தரமான டேப்லெட்டை நம்ம வாங்கி கொடுக்கணும். நம்ம டாகுக்கு டிவார்மிங் கொடுத்ததுக்கு அப்புறமும் நம்ம கண்டிப்பாட்டு ஒரு டென் டேஸ் ஆகுது நம்ம டெய்லி டாகுக்கு லிவர் டானிக் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அண்ணா what is your pet name please? என்னோட டாகோட பேர் மேட்ரிக்ஸ். உங்கள் டாகோட பேர் சொல்லுங்கள். எங்கிட்டையும் ஒரு டாக் இருக்கு, பட் அவர் குண்டா வரமாட்டேங்கிறாரு. ஆ அதுக்கு நல்ல ஃபுட்டெல்லாம் கொடுங்க நீங்கள் ஃபுட்டு, அதுக்கப்புறம் டாகு த்ரீ மந்த்ஸுக்கு ஒருக்க டிவார்மிங்கான டேப்லெட்டு, டிவார்மிங் எல்லாம் கரெக்டாக கொடுங்க. டிவார்மிங் எல்லாம் கரெக்டாக கொடுக்கும்போது டாகு நல்ல ஹெல்த் கண்டிஷனில் வரும். அது மாதிரி அதிகமாட்டு டாக் குண்டா வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காதீங்க. அந்த மாதிரி டாக் அதிகமாட்டு குண்டா இருக்கும்போது அது எப்போவுமே சாப்பிட்டுட்டு ஒரு இடத்துல படுத்துட்டு தான் இருக்கும். டாக்னு எப்போவுமே நல்ல ஆக்டிவாக இருக்கணும். இருந்தால் தான் நம்மளை சேவ் பண்ண முடியும். அது எப்போவுமே சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டில் இரு இருந்தாலும் அது வேஸ்ட்டு தான். அந்த மாதிரி நம்ம டாக் வளர்க்குறதும் waste. Revathi Charlie and magic, okay super super, நல்ல நேம்.
Karthik G K hi. Megasina Abhinaya thank you. Okay sister, okay. நம்ம சேனலில் டாக் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் இருக்குது. டாக்கு நம்ம எப்படி எந்த மாதிரியான வேக்சின் போடணும், எந்த மாதிரி டைமில் நம்ம வேக்சின் போடணும், அதுபோல் டிவார்மிங் நம்ம எப்போ கொடுக்கணும், லிவர் டானிக் எப்போ கொடுக்கணும், எந்த மாதிரி டைமில் கொடுக்கணும், இந்த மாதிரி எல்லாம் டாக் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். அதையெல்லாம் பாருங்கள், பார்க்கும்போது நல்லா புரியும். நம்ம ஃபஸ்ட் டைம் எல்லாம் டாக் வளர்க்குறவங்களுக்கு எல்லாம் நல்ல இம்பார்ட்டண்ட்டான வீடியோ நம்ம நிறைய போட்டிருக்கோம். நிறைய பேருக்கு தெரியாது நம்ம டாகுக்கு நம்ம எந்த மாதிரியான ஃபுட்டு கொடுக்கணும், அதை எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணணும்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. நம்ம வீட்டில் உள்ள ஃபுட்டே அதிகமாகிட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க. நம்ம டாகுக்கு சொல்லிட்டு தேவையில்லாத ஃபுட் ஐட்டம்ஸ் நம்ம கொடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி கொடுக்கும்போதெல்லாம் டாகுக்கு அந்த முடி கொட்டுறதெல்லாம் அதிகமாகும். அதுக்கு அப்புறம் வயத்துல எல்லாம் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். நிறைய பேர் டாகுக்கு காலையிலெல்லாம் மில்க் அதிகம் கொடுப்பாங்க. மில்க்கு கொடுக்காம இருக்கிறதா ரொம்ப நல்லது. டாகுக்கெல்லாம் மில்க்கு கொடுக்காதீங்க. மில்க்கு கொடுத்தா டாகுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அது ஃபஸ்ட் டைம் எல்லாம் தெரியாமல் இருக்கும். சின்னதுல எல்லாம் டாகோட ஹெல்த் கண்டிஷன் நல்லா ஆக்டிவாக இருக்கனால அது தெரியாது. போக போக அதுக்கு டாகுக்கு ஏஜ் ஆகும்போது நிறைய பாதிப்புகள் எல்லாம் அந்த டாகுக்கு கொண்டு வரும் நம்ம மில்க்கு கொடுக்கறதுனால.
அதுபோல் டாகுக்கு சின்ன சின்ன அடி ஏதாவது பட்டாலும் உடனே அந்த காயத்தில் நம்ம மருந்து போடணும். நிறைய பேர் மருந்து ஒன்றும் போட மாட்டாங்க. சம்டைம்ஸ் எல்லாம் நம்ம ஆஃபீஸ் போகிற டைமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது டைமில் எல்லாம் நம்ம விட்டுட்டு போவோம். ஈவினிங் வந்து நம்ம மருந்து போடுவோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய பேர் டாகுக்கு மருந்து போடுறதுக்கு மறந்து போவாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்ததுக்கப்புறம் நம்ம டயர்டாக வருவோம். சரி இனி நாளைக்கு காலையில் போடலான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம டாகுக்கு ஏதாவது அடிபட்டுனா அந்த காயத்தில் நம்ம உடனே மருந்து போடணும். மருந்து போட்டால் தான் சரி பண்ண முடியும். நிறைய பேரோட மைண்ட் செட்டில் என்னன்னா, டாக் அந்த காயத்தில் அது லிப் பண்ணாலே அது சரியாகும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மாதிரியும் எல்லா இதுவும் க்யூர் ஆகாது. அதுபோல் அடல்ட்டான டாக் நம்ம வருஷத்தில் ஒருக்க நம்ம கண்டிப்பாட்டு வேக்சின் போடணும். நிறைய பேர் வேக்சின் போடுறதுக்கே மறப்பாங்க. கமெண்ட் பண்ணுங்க.
நான் பேசுறது கேட்குதா எல்லாருக்கும்? நிறைய பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, கமெண்ட் பண்ணாமல் இருக்கு. அப்படியே ஒரு லைக்கையும் தட்டி போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் லைவ் அரை மணி நேரம் போடலான்னு நினைக்கிறேன். யாருமே கமெண்ட் பண்ணலை. ஷாம் ரீ hi hi bro hi Sham bro, உங்கள் டாகோட நேம் சொல்லுங்க. My dog name is Danny. Okay, super bro. நீங்கள் எந்த breed டாக் வளர்க்குறீங்க? லேபா, ஜெர்மனா, பெல்ஜியன் ஷெப்பர்டா, எந்த மாதிரியான டாக்? Breed name சொல்லுங்க ப்ரோ. நம்ம லைவ் பார்க்குறவங்க எல்லாரும் ஒன்று லைக்கு போட்டுட்டு வந்து லைவ் பாருங்க. நம்ம இப்போ ஃபைவ் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் தாண்டி நம்ம போயிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம லைவ்ல வந்தவங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.